Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ தேர்தல் அறிவிப்புகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன், பயிர்க்கடன், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே ஒரு அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அடிப்படையில் இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்தும், ஸோ இதில் யார் யாருக்கு எவ்வளோ தள்ளுபடி பண்ணப்படும், எந்த வங்கிகளில் தள்ளுபடி பண்ணப்படும், எந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஒரு வியூகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்து வங்கிகள்லையும் நகைக்கடனுங்கிறது தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. அதை தொடர்ந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கடன் தள்ளுபடி குறித்த அறி அறிவிப்புகளில் என்னென்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத ஒரு வியூகமாக இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சது இந்த நகைக்கடன் தள்ளுபடின்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று வந்தால் கிட்டத்தட்ட அனைத்து வங்கிகள்லையும் நகைக்கடனுங்கிற தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணங்களால் அவங்க தள்ளுபடி பண்ணாமல் அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. அதை தொடர்ந்து பொதுமக்கள் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த தேர்தல் அறிவிப்புகளில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வருமா? ஸோ அப்படி வந்தால் சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க, எந்தெந்த வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் என்ன தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சமாக கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை பற்றின ஒரு சில தெளிவான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை சவரனுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது மூ மூணுலேருந்து அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வச்சா தள்ளுபடி பண்ணப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த வங்கியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது கலைஞர் ஆட்சியில் பார்க்கும்போது அனைத்து வங்கிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ பொதுத்துறை வங்கியாக இருக்கட்டும், கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், அனைத்து வங்கிகளில் இருந்த நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சியில் தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ நம்ம முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைகளை அதுவும் கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணாங்க. அதை தொடர்ந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டுறவு வங்கியில் வச்ச நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ நிதி பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால ஸோ அனைத்து வங்கிகள்லையும் இப்போ நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்கன்னா நிதி பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தினால ஸோ கூட்டுறவு வங்கியில் வச்ச நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு விஷயம் பண்ணவங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகணும்னா நீங்கள் பேங்கில் வச்ச அந்த நகைக்கடனுக்கான வட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட்டிட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நகைக்கடன் தள்ளுபடியானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த நகைக்கடனை இந்த வட்டி கட்டி நீங்கள் ரினியூவல் பண்ணி வச்சா கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெரிய வருது. ரெண்டாவதாக வந்து பார்க்க போகணும்னா நீங்கள் இகேஒய்சி அப்டேட் வந்து கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. பேங்கில் அந்த அப்டேட் பண்ணாதவங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காம போகிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மூணாவதாக வந்து பார்க்க போகணும்னா ஸோ நகைக்கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டாமல் விட்டுறீங்க, உங்களுக்கு விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்லேருந்து உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த நகைக்கடனுங்கிறது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் க இந்த நகைக்கான வட்டியை கரெக்டாக கட்டி நீங்கள் ரினியூவல் பண்ணி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வரலனா கூட ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சால் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூகமாக தெரிய வருது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம தமிழக அரசுலேருந்து இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புன்னு வந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் அறிவிப்புகளில் இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. அதில் கண்டிப்பாக வந்து இந்த நகைக்கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடனாக இருக்கட்டும், இதுக்கான அறிவிப்புகள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழக அரசுலேருந்து மக்களுடைய நலன் கருதி இந்தந்த அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா தேர்தல் அறிவிப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புகளில். ஸோ அதை தொடர்ந்து இதை பற்றின அறிவிப்புகள் எனக்கு வேறு ஏதாவது தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.